வாங்கிக்க வாங்கி. அம்மா ஜூஸ் இருக்குமா, குடிங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ஐயா ஜூஸ் வச்சிருக்கேன்.
ஆ சரிங்க ஐயா.
ஆ குடிங்க.
சரிங்க ஐயா.
வெயிலுக்கு கட் பண்ணி தட்டுமா ஐயா? இந்தாங்க ஐயா, ஜூஸ் இருக்கு ஐயா, குடிங்க. கட் பண்ணி தரவா? கட் பண்ணி இருக்கு, குடிங்க ஐயா.
ஐயா ஒரு துண்டு கேட்டேன் ஐயா.
இருக்கு தரேன் ஐயா.
சரிங்க ஐயா.
ஐயா சொல்லியிருக்கேன் ஐயா, வாங்கி தரேன் தரேன். சரி, அம்மா இங்கே தான் இருக்காங்க.
ஐயா அம்மாங்க ஐயா.
இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன்யா.
ஜூஸ் குடிங்க, எங்க கையாலேயே போட்டு எடுத்து வரோம்.
ஆ ஐயோ போதும் ஐயா. ஐயா ஆண்டவர் ஆசீர்வாதம் ஐயா.
சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. நன்றி ஐயா, நன்றி ஐயா. சாப்பிடுங்க. சில்லுன்னு இருக்கா?
சூப்பரா இருக்கு ஐயா.
நன்றி நன்றி ஐயா. சரியா? நன்றி ஐயா, thanks.
ரொம்ப சூப்பர்.
நன்றி நன்றி. சரியா, நான் சட்டை எல்லாமே அப்புறமா எடுத்து வந்துடுறேன் எல்லாருக்குமே.
ஆ சரி சரிங்க ஐயா.
சரியா? ஓகே.
அம்மா.
ஆ நன்றியா, நன்றியா.